திருச்சிற்றம்பலம். அப்பர் சுவாமிகள், திருநாவுக்கரசு நாயனார். அப்பர் சுவாமிகளின் அருமை பெருமைகளை அளவிடல் கூறுமோ? அறியாமையினால் குருபூசை கவிதை அடிமையேன் முயன்றேனே. பெண்ணை யாறு பாய்ந்து வளம் கொழிக்கும் திருமுனைப்பாடி நாடு, பின்னை நாளில் ஆலால சுந்தரரும் அப்பரும் பிறந்த நாடு. பிராமணர் அல்லா சாதியாம் சீர்வேளாள குலத்தினில் பிறந்தார். புகழனார்க்கும் மாதினியார்க்கும் திலகவதிக்கு பின் பிறந்தார். திலகவதியாரை 12ஆம் வயதில் கலிப்பகையாரும் மணம் பேச உலக நியதியால் மணம் முடிக்கும் முன் வடநாடு சென்று போரிட்டார். திடுமென புகழனார் விதிமுடிய நேர மாதினியாரும் உடனிறந்தார். திலகவதியாரும் மருள் நீக்கியாரும் தாய் தந்தையின்றி வளர்ந்தனரே. கலிப்பகையாரும் வீரமரணம் அடைந்திட்ட செய்தி வந்ததுவே கற்பினுக் கனியாம் திலகவதியும் உடன்கட்டையேற விழைந்தனரே. தமக்கையின் காலில் விழுந்தே மறுநீக்கி தமக்காக வாழ இறைஞ்சினரே. தமக்காக வன்றி தம்பிக்காக தவ வாழ்வு வாழ இசைந்தனரே. தம்பியோ உலக நிலையாமை உணர்ந்து தான தர்மங்கள் செய்து வந்தார். தர்மம் சாதி முறை கடவுள் படைத்தான் என்ற பொய்தனை பார்த்ததிர்ந்தார். பிராமணர் அல்லா சாதியர் கோவிலில் இரண்டாந்தரமாயிருக்கின்றார். அர்ச்சகராகிட தகுதியற்றதொரு சாதியாய் வைப்பது இழிவு என்றார். வெறுத்து போனார், விலகிப் போனார், சமணம் தழுவினார் மருள் நீக்கியார். தவவாழ்வுமேவ சமண மதத்து பாடலி புத்திரம் பள்ளி சென்றார். அமன் சமய கல்வி கற்று தர்மசேனர் எனும் பெயரை அமணர் அவர்க்கு தந்திடவும் புத்தரையும் வாதில் வென்றார். திலகவதி அம்மையாரோ திருவதிகை அடைந்திட்டு தினந்தோறும் பூத்தொடுத்து சிவத்தொண்டில் ஈடுபட்டார். தர்மசேனர் எனும் பெயரில் தம்பி புகழ் பரவிடவும் தர்மமது சிவநெறியே என்றெண்ணி கவலையுற்றார். பரசமயம் மீட்டவரை சைவநெறி பின்பற்ற பரமசிவன் திருவடியில் பலவாறு விண்ணப்பித்தார். கனவினிலே அரண் தோன்றி கவலைதனை ஒழியென்றார். பண்டை தவம் செய்தவனால் சூளை தந்து ஆள்வமென்றார். சூளை வந்து பற்றிடவும் தர்மசேனர் துன்புற்றார். காலனே போல் வயிற்றினிலே வாட்டி ஆட்டி எடுத்ததுவே. சமணர்களும் மந்திரிக்க சாவை நோக்கி நகர்த்தியது. சமணர்களும் விலகிவிட்டார் பல வழியும் தோற்றிடவே. தமக்கையாரின் நினைவு வர தூது ஒன்றை அனுப்பி வைத்தார். தமது தவம் பலித்ததென்று தமக்கையாரும் அழைப்பித்தார். திலகவதியாரின் அடி பணிந்து வீழ்ந்து எழுந்திட்டார். திருநீறு தாம் கொடுக்க பெற்றதனை அணிந்து கொண்டார். கூற்றாயினவாறு விளக்ககலீர் எனப்பாட கூற்றே போல் குடைந்திட்ட சூளை நோய் விலகியதே.
ஆரே போல் கடலே போல் மடை திறந்த வெள்ளமென ஆயிரம் ஆயிரம் பாடல் சிவனருளை பாடுகின்றார். நாவுக்கரசு என்று நின்னாமம் புகழ் பரவும் என்று வானில் அசரீரி எதிரொலிக்க மகிழ்ந்தனரே. திருநாவுக்கரசர் அவர் திருவருளின் புகழ் பரவ திக்கு திசையிருந்தும் சிவபக்தர் குவிந்தனரே. சமணர் குழாம் அது கேட்டு சைவம் தழைக்குமென்று சதித்திட்டம் தீட்டுகின்றார் சான்றோரின் செயலிதுவோ. பொய்யாக சூளை நோயை புரளியாக கிளப்பிவிட்டு மெய்யாக தீர்ந்தது போல் நாடகமாம் என்று சொன்னார். பல்லவ மன்னனுக்கும் இதுபோல சூது சொல்லி நல்லவனாய் நடித்தான் நாவுக்கரசு என்றார். நாமார்க்கும் குடியல்லோம் என்ற நற்றவக்கோவை கோமாளி என வழைத்து நீற்றறையிற் சுடுக என்றான். ஈசனவன் திருவடியின் நீழலை நினைந்துருகி வீணையென மதியமென பாட அறை குளிர்ந்ததம்மா. 7 நாட்கள் சுட்டுவிட்டு அரைக்கதவை திறந்தார்கள். பாழும் நரகத்திற்கே பாதை தேடும் பாவியர்கள். சுண்ணாம்பு காலவாயில் சுகமாக அமர்ந்திருந்தார். எஞ்ஞான்றும் சிவனடியார் கிடரில்லை என்றறைந்தார். கொடிய நெஞ்சு கொடுத்தார்கள், அமுதம் போல் அதை ஏற்றார். யானை விட்டு மிதித்தார்கள், கோபமுடன் நெருங்கியதே. அஞ்சுவதும் இல்லையென அஞ்ச வருவது ஏதுமில்லை, அஞ்சி யானை வணங்கியதே அமணர்களை கொன்றதுவே. சாதியை ஒழிய விடாற்போல அன்று சமணரும் திருந்தகில்லார். மேலும் கொலைவெறி பொங்கியே உந்த கடலில் கல்லொடு பிணைத்து எறிந்தார். கற்றூன் கட்டி கடலில் எரியினும் நற்றுணை நம சிவாய என நற்றவ நாவுக்கரசரும் பாடினார். கல்லும் மிதந்ததே கரைக்கு வந்ததே. பாதிரி புலியூர் தலத்தினில் அப்பர் கரையும் ஏறிட கூட்டம் குவிந்ததே. இன்றும் அவ்விடம் போற்றிட உண்டு என்னே எந்தன் அப்பரின் பெருமை. திருந்திய மன்னன் வருந்தியே வந்து திருநாவுக்கரசர் தாளினைப் பணிந்தான். திருந்திய வாழ்க்கை அமிழ்தினும் இனிதென்றே அப்பரும் மன்னித்தருளினார். திருந்திட விரும்பா சமணரின் பள்ளி பாடலிபுரத்தினில் இடித்தெடுத்தே திருவதிகை நகரினில் குணபர ஈச்சரம் கோயில் சமைத்தான் மன்னன். அத்தன் வாழும் கோயிலெல்லாம் எத்தனையோ பாடுகின்றார். தூங்கானை மாடத்தில் லட்சினைக்கு ஏங்குகின்றார். சிவபூதம் ஒன்று வந்து சூலமுடன் விடையும் பதிக்க சிவபக்தர் ஒளிருகின்றார் திருத்தோளில் லட்சினையுடன். 3 வயதினில் திருமுலைப்பால் முட்டக் குடித்த தான் தோன்றி சிவமகனார் சம்பந்தர் புகழ் கேட்டார். ஆளுடைய பிள்ளையாரை தான் வணங்க உளம் கொண்டு ஆடலரசு அருள் பெற்று நடக்கின்றார் நாவரசு. வழியெல்லாம் தலம் பாடி வான்புகழ் கொண்டடியாரோடு வழிகின்ற கருணை வெள்ளம் பொழிகின்ற கண்களோடு சம்பந்தரை காணுகின்றார். அப்பரே என பிள்ளை அழைக்க அடியேன் என வணங்குகின்றார். சம்பந்தரும் பணிந்தெழுந்தார்.
ஆறத் தழுவிய பின் அரணாரின் கோயிலெல்லாம் இருவராக தரிசித்து ஒரே இன்பம் அடைகின்றார். படனால் சேர்ந்திருந்து பிரியாவிடை பெறுகின்றார். நல்லூரில் சிவபெருமான் பாதமலர் சூட்டுகின்றார். 63 மூவரிலும் தன் சாதி அரை மட்டும் பெருமையாய் பகர்ந்திடுவர், இழிமகிழ்வு கொண்டிடுவர். அனைத்து சாதியிலும் அந்தணர்கள் உண்டு கண்டு அகந்தை அழிந்திருந்தால் அடித்தொண்டு சிறந்திருக்கும். பிராமணர் அல்லாதார் அந்தணராம் அப்பூதி பிரானுக்கே அப்பரிடம் குருபக்தி கொள்ளுகின்றார். நாவரசர் பெயராலே நற்பணிகள் செய்கின்றார். நாவரசர் மகிழ்கின்றார் திங்களூர் வந்து கண்டு. கொடுநாகம் தீண்டிடவே அப்பூதி மகன் மரித்தான். எடுத்தொழித்து அப்பரையும் விருந்துண்ணவே அழைத்தார். அறிந்து கொண்டு அப்பருமே அரணாரை துதிபாட அப்போதே வந்து நாகம் விடம் எடுக்க மீண்டானே. நமிநந்தி அடுப்பெருமை நாவரசர் பாடுகின்றார். நற்றலங்கள் பாடி மீண்டும் சம்பந்தரை காணுகின்றார். முருகனார் திருமடத்தில் சிறுத்தொண்டர் நீலநக்கர் திருப்புகலூர் திருத்தலத்தில் கூடியிருந்து மகிழ்கின்றார். குங்குலிய கலையனார் திருமடத்தில் அமுதுண்டு பொங்கிய மகிழ்வுடனே கவுனியனுடன் கழிக்கின்றார். திருவீழிமிழலை சென்று இருவருமே தங்கியிருக்க சாதிமுறை பாவத்தால் வறுமையங்கு படரியதே. மிழலையானும் கனவில் தோன்றி படிக்காசு தருவன் என மழலையானும் நாவரசும் அன்னதானம் செய்கின்றார். கைத்தொண்டு செய்த அப்பர் வாசியில்லா காசு பெற்றார். கைத்தாள சம்பந்தர் வாசி தீரப் பாடுகின்றார். திருமறை காட்டுக்கோயில் திறவாத கதவிருக்க திறக்கப் பாடுகின்றார் அப்பர் கதவும் திறந்திடுதே. அடைக்கப் பாடுகவென சம்பந்தரை அப்பர் கேட்க அடைக்கப் பாடுகின்றார் அதிசயமாய் அடைக்கிறதே. அடைக்கப் பாடியதும் உடனடியாய் அடைத்ததுவும் திறக்கப் பாடியதும் காலம் தாழ்த்தி திறந்ததுவும் நாவரசர் மனத்தினிலே இரையச்சம் எழுப்பியதால் நாதனவன் உமையோடு அவர் முன்னே தோன்றிட்டான். துயில் கொள்ளும் வேலைதனில் திருவாய்மூர் வருகையென துயிலெழுந்து பின்தொடர்வார் சம்பந்தரும் கேட்டு வந்தார். பொற்கோவில் நுழைவது போல் போக்கு காட்டி சிவன் மறைய நற்றவன் சம்பந்தனுக்கு நின்கோலம் காட்டுக என்றார். சம்பந்தருக்கு மட்டும் கூத்தாடி காட்சி தர சம்பந்தர் அப்பருக்கும் காட்சி தர வேண்டுகின்றார். இருவருக்கும் சிவனாட இருவருமே புகழ்பாட இருவருமே மீண்டும் வந்து திருவாய்மூர் தங்குகின்றார். கவுனியனும் மதுரை செல்ல அப்பரவர் தலங்கள் செல்ல காணுகின்றார் பழையாறையில் சமணர் விமானம் அதை. சிவன் கோவில் விமானத்தை மூடி மறைத்த செய்தி சிவபக்தர் கேட்டதிர்ந்தார். சிவனிடமே கேட்டு நின்றார். அரணாரும் அரசனவன் கனவினிலே தான் தோன்றி அப்பரவர் பெருமதனை அரசனுக்கு எடுத்துச் சொல்லி பழையாறை செல்க என்றார். பொய் விமானம் போக்கு என்றார். பழையாறை வந்தரசன் பழையபடி மீட்டுத் தந்தான். பதிதோறும் வணங்கி வந்து பைஞ்ஞீலி வருகின்றார். பசியினால் களைப்புற்று வாடி வருகையிலே வழிப்போக்கன் போல வந்து சிவன் உணவு தருகின்றார். வடபால் கயிலைக்கு போக மனம் விழைகின்றார்.
கைலாய யாத்திரையில் கால் சோர கைகளினால் தவழ்கின்றார் கை சோர மார்பதனில் ஊறுகின்றார் உடல் சோர உருண்டுருண்டு செல்கின்றார் உம்பத்தாரே. உடல் உருள மாட்டாமல் அசைவற்று கிடக்கின்றார். உம்பரவர் அடியார் போல் உருக்கொண்டு வருகின்றார். ஊக்கமதை கைவிட்டு ஊர் திரும்பச் சொல்லுகின்றார். ஊர் மேலேன் உமைபங்கன் காணாதே எனும் அப்பர். உமை பங்கனும் மறைந்து அசரீரியாய் வானில் ஓங்கு நாவு கரசனே எழுந்திரும் என ஒலிக்க ஊர்கள் அனைத்தும் நீங்கி ஒளி பெற்றார் அப்பரவர். உவகையால் வணங்கி கைலை காட்சி தர வேண்டி நின்றார். திருநாவுக்கரசருக்காய் பொய்கை ஒன்றைத் தான் படைத்து திருவையாற்றினிலே காணுமென சொல்லுகின்றார். இமயத்தில் தான் மூழ்கி ஐயாறில் எழுகின்றார். இமையோர்கள் புடைசூழ்ந்த கைலாயம் காணுகின்றார். திரும்பூந்துருத்தி வந்து திருமடம் ஒன்று அமைக்கின்றார். திருஞான சம்பந்தரும் பூந்துருத்தி வருகின்றார். எவரும் அறியாமலே எதிர் சென்று பல்லக்கை எளிமையின் சிகரமான அப்பர் சுவாமி சுமக்கின்றார். எங்கப்பர் எனக் கேட்க இங்குள்ளேன் என்கின்றார். இழிந்துடனே பதறிப்போய் சம்பந்தர் வணங்குகின்றார். மதுரையிலே சம்பந்தர் சாதித்த சைவம் கேட்டு மதுரைக்கு விரைகின்றார் ஆலவாயன் புகழ்பாட. பிராமணர் அல்லாத மங்கையர்க்கரசியாரும் பிராமணர் அல்லாத குலச்சிறை நாயனாரும் பிராமணர் அல்லாத நின்ற சீர் பாண்டியனும் பிராமணர் அல்லாத அப்பர் வறுமை பேணுகின்றார். பூம்புகலூர் புனிதரடி புண்ணியரும் மனத்தில் எண்ணி பூம்புகலூர் வருகின்றார். புனிதப்பணி செய்கின்றார். புண்ணியரை சோதிக்க பொன்மணிகள் பெய்ததம்மா புல்லோடும் மண்ணோடும் நவமணியை தள்ளுகின்றார். தேவமாதர் பலப்பலவாய் மயக்கிடவே முயலுகின்றார். தெய்வ அப்பரிடம் தோற்று தாழ் பணிந்து மறைகின்றார். புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் எனப்பாடி பூம்புகலூர் சிவனடிக்கீழ் ஞானமுத்தி அடைகின்றார். அப்பர் சுவாமி குரு பூசையில் அப்பரடி போற்றிடுவோம். அப்பர் சுவாமி சாதியரை அர்ச்சகராய் ஆக்கிடுவோம். இனியாகிலும் சாதி புத்தி கடிமை செய்து வாழ்ந்திடாமல் இழையானு கடிமை செய்து இன்ப வீடு எய்திடுவோம். ஓம் அப்பர் சுவாமிகள் திருவடியிலே சரணம்.